எடுத்துக்காட்டு 1.40 திட்ட வடிவில் எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், 2.27 இன்ட்டு 10இன் அடுக்கு -4. செகண்ட் ஒன், ஒளியானது ஒரு வினாடிக்கு 1.86 இன்ட்டு 10இன் அடுக்கு 5 மைல்கள் வேகத்தில் செல்லும்.
Thank you. ஒரு ஒன் வேர்ட் கொஸ்டின் சயின்ஸ்ல. ஒளியானது ஒரு வினாடியில் பயணம் செய்யும் தொலைவு?
1.
மைல்கள்னு சொல்லணும்.
மைல்கள்.
மயிலா?
மைல்.
இப்போ ஒன் வேர்ட்ல கேட்கும்போது மைல் கேட்பாங்க, கிலோமீட்டர்னு போட்டிருப்பாங்க. அந்த அலகு வச்சு கூட கரெக்டாக நம்ம கரெக்டாக கெஸ் பண்ணணும், கரெக்டாக சொல்லணும். அப்போ தெளிவாக இருக்கணும். ஒரு வினாடிக்கு ஒளி, ஒரு வினாடியில் ஒளியானது, ஒளினா வெளிச்சம், வெளிச்சமானது பயணம் செய்யும் தொலைவு 1.86 இன்ட்டு 10இன் அடுக்கு 5 மைல்கள். ஓகே?
Yes, miss.
Okay, மைல்கள் இல்லு சொல்லிட்டாங்க. அடுக்கு எப்படி இருக்கு?
மைனஸ்.
மைனஸ்ல இருந்தா பிளஸ்ஸா மாத்தணுமா?
Left side.
திட்ட வடிவில் எழுத போறோம். அப்ப அடுக்கு மைனஸ்னா ஒன் பை, எங்கெங்கேயோ போகணும், எங்க வேணாலும் போயிட்டு வரலாம். அடுக்கு மைனஸ் இருந்தா ஒன் பைன்னு போடணும். சரி, ஒன் பை போட்டுக்கலாமா? ஒன் பை போட்டுக்கலாமாடா? சரி, போட்டுக்கலாம். 2.27 இன்ட்டு அடுக்கு மைனஸ் இருக்கு. அப்ப என்ன பண்ணோம்? ஒன்று பை 10இன் அடுக்குனா 4. ஒன்று பை போட்டதுக்கு அப்புறமா
பிளஸ் நாலு.
10இன் அடுக்கு பிளஸ், அதாவது ஜீரோ எத்தனை முறை போடணும்?
நாலு முறை.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ இந்த நம்பர் இந்த நம்பர் பெருக்கினா வரும் 2.27. இதை எதால வகுக்கணும்? 10,000த்தால. 10,000மா ஆயிரமாடா?
10,000.
10,000த்தால வகுக்கணும். முழு எண் என்ன இருக்குங்க?
இரண்டு.
எந்த ஒரு எண்ணையும் ஒன்னால வகுத்தா அதே எண். எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்துன்னு சொல்லுவோம்? நாலு ஸ்தானம். நானே சொல்லிக்கணும். எத்தனை ஜீரோ இருக்குது? புள்ளிக்கிற நம்பரை விட்டுரு. நாலு ஸ்தானம். ஆனா இங்க எத்தனை ஸ்தானம் தான் இருக்குது?
ஒரே ஒரு ஸ்தானம்.
மீதி எத்தனை நம்பர் வேணும்? மூணு. இல்லைன்னா என்ன பண்ணணும்?
ஜீரோ.
நாலு நம்பர் வேணும். ஒன்னு இருக்கு, ரெண்டு, மூணு, நாலு. புள்ளி. இந்த புள்ளியை விட்டுடணும். அடுத்து மைனஸ்ல இருந்துச்சுன்னா ஒன் பை போடணும். இதுதான், அப்படிதானே?
Yes, miss.
ஸ்டார்டா போடலாமா?
Yes, miss.
10இன் அடுக்கு மைனஸ்ல இருக்குதுன்னா லெஃப்ட் சைடு ஜீரோ சேரு. 10இன் அடுக்கு பிளஸ்ல இருக்குதுன்னா ரைட்
ரைட் சைடு ஜீரோ சேரு.
10இன் அடுக்கு மைனஸ்ல இருக்குதுன்னா
லெஃப்ட் சைடு ஜீரோ சேரு.
லெஃப்ட் சைடு தாண்டி புள்ளி குத்து. 10இன் அடுக்கு பிளஸ் இருக்குன்னா
ரைட் சைடு.
ஓகே, எதை மட்டும் டார்கெட் பண்ணா? முழு எண் மட்டும் தான் டார்கெட். ஓகே?
Yes, miss.
புள்ளிய மறந்துடுங்க, நம்பரை போடுங்க. 220.
இங்க புள்ளி எத்தனை நம்பருக்கு முழு எண்ணு? ஒன்று.
ஒன்று.
முன்ன மைனஸ் இருக்கு, அதனால எந்த சைடு போனோம்? Left எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும்?
Left side. நாலு ஸ்தானம்.
ஒரே ஒரு எண்ணு தானே இருக்குது.
Yes miss.
அப்ப முன்னாடி எதுவுமே இல்லைன்னா இருக்குது அர்த்தம் ஜீரோ தானே? 0 0 0 0 0. எத்தனை இடத்துல ஜீரோ போட்டுக்கிறேன். முழு எண் எத்தனை? ஒன்று.
ஒன்று.
எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும்?
நாலு ஸ்தானம்.
அடுக்கு மைனஸ் இருந்தா எங்க போகணும்?
Left side.
இந்த ரெண்டு எடுத்துக்கோ. ஒன்னு,
ரெண்டு, மூணு, நாலு.
ஓகேவா?
Yes miss.
அப்ப ஆன்சர் முன்னாடி இங்க ஒண்ணுமே இல்லாததுன்னு அர்த்தம் ஜீரோ தானே?
Zero.
அப்ப போட்டுக்கணும். அந்த ஒரு ஜீரோ இருந்தாலும் மதிப்பு அதுக்கு அப்ப ஆன்சர் சொல்லுங்க.
இல்ல.
ஜீரோ. இதுதான் திட்ட வடிவம். இப்படி கொடுத்துட்டு இப்படி எழுதுனா என்ன வடிவம்? இது என்ன குறியீடு?
அறிவியல்.
குறியீடு. என்ன குறியீடு?
அறிவியல் குறியீடு.
சரி, இதை எழுதலாமா?
Yes miss.
அடுக்கு எதுல இருக்கு?
Plus.
Plus இருந்தா என்ன சேர்க்கணும்?
Right side.
Right side Okay.
Zero. Yes miss.
புள்ளியை மறந்துடலாமா?
Yes miss.
புள்ளியை மறந்துட்டு சொல்லுங்க. ஜீரோ. எத்தனை ஜீரோ சேர்க்கணும்?
ஐந்து ஜீரோ. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து.
இப்போ தள்ளி புள்ளி குத்தணும். எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும்?
ரெண்டு ஸ்தானம்.
ஒன்னு, புள்ளிக்கு அப்புறம் இது வந்துச்சுன்னா இதை விட்டுடலாமா?
ரெண்டு. Yes miss.
Okay.
Yes miss.
Over.